ஹாய், காலை வணக்கம். நேற்று வந்து அமேசான்லேருந்து ஃபோன் வந்தது, சரிங்களா? அதுதான் அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம் நம்ம. பாருங்கள், ஓப்பன் பண்ணி நேற்று பார்த்தோம். பேக்கிங் இதுதான், பாருங்கள் எப்படி இருக்குது. பேக்கிங் வந்து அந்தளவுக்கு இல்லைனாலும் ஃபோன் நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எதுவும் ஏமாறல. பயந்துகிட்டே ஓப்பன் பண்ணேன் நான், ஏதாவது டேமேஜ் ஆகி ஏதாச்சும் வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு.
மொபைல்
அதெல்லாம் இல்லை. ஃபோனை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இந்த வீடியோ எடுக்கும்போது வேறு மழை வேறு வந்துட்டு இருந்தது, அதனால் சரியாக கிளியராக தெரியாது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், சரிங்களா? நம்ம சேனல் யாராச்சும் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கஷ்டப்பட்டு பிரிக்கிறேன், வந்துட்டே இருக்குது. பாருங்கள், நம்மளோட Mithunkima சேனலில் வந்து வாய்ஸ் வரல அப்படின்ட்டு சொல்கிறீங்க. அந்த தவறு இனிமேல் நடக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், சரிங்களா? நீங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க எங்களுக்காக. கொஞ்ச நாளுக்கு தான் இந்த ப்ராப்ளம் இருக்கும். நாங்கள் கற்றுக்கிட்டோம்னா மொத்தம் வாய்ஸ் எல்லாம் கிளியராக வரும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், ஃபோன் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
அன்பாக்சிங் வீடியோ பண்ணியாச்சு.
ஃபோன் எடுக்க யாரும் வீடியோ எடுக்க இல்லாததுனால நானே பேசி நானே எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு ஃபோனை. பாருங்கள், கை கால் தலைகால் புரியாமல் இதுவாயிடுச்சு, எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல்.
பாருங்க,
இருந்தாலும் பாருங்கள், புது ஃபோன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், வாங்கியாச்சு. பின்னாடி தான் க்ரீன் கலர், லைட் க்ரீனில் இருக்குது. பேக்கப் வந்து லைட் க்ரீன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லைட் க்ரீன் அது. இன்றைக்கி தான் அண்ணியும் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வந்து எல்லாத்தையும் மாற்றி கொடுத்துட்டு எல்லாத்தையும் செக் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க.
சார்ஜர் அப்புறமா பின்
ஸோ இனிமேல் ரெகுலராக புது மொபைல்லேருந்து நம்மளுக்கு வீடியோஸ் வரும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
அப்புறமா பேக் கவர்.
கவரெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நாங்கள் ஆர்டர் பண்ணும்போது வந்து சார்ஜ் ஒயர் இல்லை, பரவாயில்ல, ஆனால் சார்ஜ் ஒயர் கொடுத்துருந்தாங்க.
முடிச்சிருக்காங்க. பாய்.
அப்புறமா அப்படியே கடைக்கு போயிட்டு வந்தோம். நேற்று டிஃபன் பாக்ஸ் இல்லை, மித்து தனிஷ்க்கு இருக்குது, சரி அதனால் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு போயிருந்தோம். எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, பரவாயில்ல. அதிக காசும் இல்லை, அதிகமும் இல்லை, ஏமாறவும் இல்லை, ஒன்றும் இல்லை. லேடிஸ்னாலே நம்ம எல்லாம் கம்மி பண்ணி எடுத்துன்னு வர்றது தானே. இது எனக்கு பிடிச்சிருந்தது, முருகர் வாங்கணும்னு வாங்கினது.
எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அந்த எல்லோ கலரு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்களே, கம்மியாக கிடைக்குமா கம்மியாக கிடைக்குமான்னு சிரிக்கிறாங்க அவங்க.
ஹலோ மக்களே, எங்கள் மம்மி வந்து வேலூர் போய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
அப்புறம் இதுதான் நம்ம வாங்கிட்டு வந்தது வாட்டர் கேன், பக்கெட்டி, ஒரு ஜல்லிக்கரண்டி.
எங்களுக்கு வாட்டர் இல்லைனால ஃப்ளாஸ்க் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
அடிச்சு அடிச்சு வளைஞ்சி போச்சு.
ஒரு டிஃபன் பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஸோ அதனால் ஒரு ஜல்லிக்கரண்டி வாங்கினேன். அது சட்னி தாளிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஸ்கூல் டைமில்.
என்ன அதுன்னு தெரியல, கரண்டி மாதிரி ஏதோ இருக்குது. இது எப்படி யூஸ் பண்ணணும்னு கூட தெரியல. இது ஜல்லி கரண்டி உங்களுக்கே தெரியும்.
அதனால் அது ஒன்று இது ஒன்று வாங்கினேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல, ஓரளவுக்கு கம்மி ரேட் தான்.
இது வந்து முருகர் இது பாருங்க, அழகாக இருக்குது.
இது முருகர் தூக்கிட்டு அலைக்கா தூக்கிட்டு வந்துட்டேன் நான் நம்ம வீட்டுக்கு.
எனக்கு தான் பிடிச்சிருக்கு.
நான் பூஜை ரூம்லும் வச்சுட்டேன். சரிங்களா? அது வந்து அந்த தட்டில் பச்சை அரிசி வச்சு தான் வைக்கணும்னாங்க.
அப்புறம் இதில் நானாக வச்சுருக்கலாம் போல்.
அதே மாதிரி சொன்ன மாதிரி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி கைட்டுறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய்.
சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எங்கள் மம்மி தான் வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் வீடியோ பார்க்க.
பாய்.
பாய்.